அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமியானது எப்போ வருது, திதி நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தில் ரெண்டு முறை இந்த பஞ்சமி திதியானது வருங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் நம்ம வேணும்னு சொல்லி வாராகி அம்மனிடம் வழிபாடு செய்ய வேணும். அதே போல் தேய்பிறை பஞ்சமி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் அவசியமாக சிலை வச்சுருந்தீங்கும் போது குறைந்தது ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டீங்க அப்படின்னாவே போதும். படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படிங்கிறவங்க ஐந்து முக அகல் விளக்கு ஒன்று புதுசாக வாங்கிட்டு அதையே வந்து நீங்கள் வாராகி அம்மனாக நினச்சி தீபம் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. பஞ்சமி அன்னைக்கு குறைந்தது வீட்டில் ஐந்து முகம் கொண்ட தீபம் எரியறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட ஐந்து முக அகல் விளக்கு இல்லைன்னா தனித்தனியாக சின்ன சின்னதாக அஞ்சு அகல் விளக்கையாவது நீங்கள் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. அதில் ஒன்றாவது நெய் தீபமாக இருக்கிறது விசேஷம். அடுத்தது வாராகி அம்மன் படம் வச்சிருக்கிறவங்க மறக்காமல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ இதெல்லாம் வந்து அலங்காரம் செய்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. அதே போல் மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், அது வந்து உருளைக்கிழங்கா இருக்கலாம், பனங்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட் இந்த மாதிரியும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அல்லது பானகம் வச்சு வழிபாடு செய்யலாம். சரி, நாங்கள் வந்து வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க நாங்கள் இந்த பஞ்சமி நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயாரையும் பஞ்சமி திதி என்னைக்கு வருதோ அந்த நாளுக்குரிய தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ முதல்ல பஞ்சமி திதி என்னைக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். ஏப்ரல் மாதத்தின் பதினேழாம் தேதி, சித்திரை மாதத்தின் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குது. எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இந்த ரெண்டு நாளில் எப்போ வந்து நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினேழாம் தேதி வியாழக்கிழமை நாளில் வழிபாடு செய்கிறவங்க மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அந்த நாளை தவற விட்டவங்க வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து காலை ஒன்பது மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது சிறப்பு. வாராகி அம்மன் வழிபாடை பொறுத்த வரைக்கும் அந்த திதி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரிய உதயத்தின் போது பஞ்சமி திதி இருக்குது, அதனால் வெள்ளிக்கிழமை நாள் முழுக்க நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது.
ஏன்னா பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் அந்த டைமிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த திதியை மிஸ் பண்ணிட்டு வழிபாடு செய்யும்போது அந்த நாளுக்கு நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சீங்களோ அந்த பலன் தான் கிடைக்கும், திதி பலன் வந்து கிடைக்காது. சரி, இப்போ வந்து பஞ்சமி திதி நமக்கு வியாழக்கிழமை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ வியாழக்கிழமைக்குரிய தெய்வங்கள் யாருன்னு பார்க்கும்போது லக்ஷ்மி குபேரரை வந்து சொல்லலாம், குரு பகவானை வந்து சொல்லலாம். அப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேர்த்தையும் மனசில் நினச்சிட்டு வழிபாடு செய்யலாம், பணம் சேரணும்னு சொல்லி பரிகாரம் செய்யலாம். அதே போல் மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் மனசில் நினச்சி தாராளமாக வழிபாடு செய்யலாம். இப்போ தேவையான தகவல்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் தொல்லையெல்லாம் நீங்கணும்னு சொல்லி தான் நம்ம பரிகாரம் செய்யணும். அதுபோல் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இவ்வளவு சீக்கிரம் கடன் தீர்ந்துருச்சேன்ட்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு இருக்கும். சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்போ இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, திதி வந்து ஒன்று இருபத்தஞ்சுங்கும் போதே ஸ்டார்ட் ஆகிடுது. மறுநாள் மதியம் ரெண்டு மணி இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுன்னுட்டு. அப்போ இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் மட்டும் இரு இல்லாத டைமாக பார்த்து நீங்கள் செய்கிறது சிறப்பு. சரி, இது எப்படி செய்யணும், தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு வந்து நமக்கு தேங்காய் ஓடு தான் தேவைப்படுது. மற்றதுக்கெல்லாம் நான் வந்து மண் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எடுத்துக்க சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து அவசியம் நமக்கு தேங்காய் ஓடு தான் தேவைப்படுது. நீங்கள் பார்த்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். புதுசாக ஒரு பேக்கெட் உப்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த பேக்கெட்லேருந்து நீங்கள் இந்த கல் உப்பு எடுத்துக்கிறது சிறப்பு. நீங்கள் எப்போதுமே உப்பு வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது வலது கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த தொட்டிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ வந்து இதில் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்துங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள், யம பயம் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதே போல் பஞ்சமி திதி வாராகியம்மன் வழிபாட்டுக்குரியதுங்கிறதுனால அவங்களுக்குரிய எண்ணான ஐந்துங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஐந்து, அதனால தான் நம்ம இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். இப்போ ஒவ்வொரு மிளகா நீங்கள் பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வைக்கணும். என்னுடைய கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வந்து வச்சுருங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பிரியாணி இலை. கட்டாயம் வந்து பிரியாணி இலை தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் அதுதான் நமக்கு தேவைப்படுது. இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சாவது இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. டேமேஜ் இல்லாத மாதிரி நல்லதாக ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதை எடுத்துக்கோங்க. இப்போது எந்த பிரச்சனை உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து எனக்கு மூணு லட்சம் நகைக்கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து எழுதியிருக்கிறேன். இப்போ நீங்களும் இது போல் கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை எழுதி அந்த கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி இங்கே எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு இந்த பிரியாணி இலையை அந்த தேங்காய் ஓட்டு மேலே நம்ம உப்பெல்லாம் வச்சோம் இல்லையா, மிளகெல்லாம் போட்டு அதுக்கு மேலேயே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இதை தூக்கிட்டு வீட்டினுடைய எல்லா மூலை முடுக்குகளுக்கும் போயிட்டு ஒரு அரை நிமிடமாவது நீங்கள் நின்றுட்டு வாங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க. எல்லா ரூம்லேயும் அந்த கார்னர் பகுதியில் போய் நில்லுங்க. பாத்ரூமுக்கும் நீங்கள் போய் காட்டுறது அப்படிங்கிறது சிறப்பு. வீட்டை சுற்றி ஒரு முறை வலம் வர முடியும்னா வீட்டை சுற்றி கூட, அதாவது அந்த காம்பவுண்டை சுற்றியும் கூட நீங்கள் வர்றது சிறப்பு. இதை வந்து நீங்கள் அப்படியே உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய பெட்ரூம் இருக்கும் இல்லையா, தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே வந்துட்டு பீரோலாம் இருக்கும். அந்த இடத்துல கூட நீங்கள் வந்துட்டு அந்த பீரோக்கு மேலே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து நீங்கள் வச்சிடலாம். திறந்த நிலையிலேயே இது வந்து இருக்கட்டும். எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் அமாவாசை வரைக்கும் நமக்கு இருக்கணும். அதாவது அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வருது. அது வரைக்கும் இந்த கல்லுப்பு, மிளகு, அந்த பிரியாணி இலை எல்லாமே அதே இடத்துல அப்படியே வந்து பத்திரமா இருக்கட்டும். அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து சாம்பலாக்கிடுங்க. அடுத்து இந்த கல்லுப்பையும் மிளகையும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன் சிங்க்லாம் சுத்தமாக இருக்கும் இல்லையா, அதாவது பாத்திரம்லாம் இல்லாமல் இருக்கும் பாருங்கள், அந்த சமயத்தில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே நீங்கள் இதையும் கொட்டி கரைச்சி விட்டுறலாம். இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியிலையும் வந்துட்டு போட்டுடலாம். இதை நீங்கள் இப்படி சாதாரணமாக போட்டாவே போதும். ஆனால் இந்த பிரியாணி இலையை மட்டும் மறக்காமல் வந்து எரிச்சிருங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை நாளில் செஞ்சாலும் சரி அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து இதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளாக இருக்கணும். அதுக்கு ஒரு தனி காரணம் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாள் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.